one2one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். 2025ஆம் ஆண்டு, அதாவது ஆங்கில puthandu ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு வரோம். இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷத்தில் ஏதாவது ஒரு கிரக பயிற்சி அல்லது ரெண்டு கிரக பயிற்சி தான் நடக்கும். இந்த 2025ஆம் ஆண்டை பார்த்தீங்கன்னா சனி பயிற்சியும் நடக்குது, குரு பயிற்சி நடக்குது, ராகு கேது பயிற்சி நடக்குது. ஆனால் இந்த மூணு பயிற்சியுமே பார்த்தீங்கன்னா எந்த ராசிக்காவது சாதகமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பயிற்சி சாதகமாக இருக்கும், இன்னொரு பயிற்சி பெரிய அளவுக்கு பலனை கொடுக்காதுன்னு தான் பார்ப்போம். ஆனால் 2025ஆம் ஆண்டு அப்படின்னு பார்த்தாலே அது ரிஷபராசிக்கான ஆண்டு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த மூன்று கிரக பயிற்சிகளுமே ரிஷபராசிக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. இப்போ முதல்ல பார்க்கும்போது ரிஷபராசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே பொதுவாக வருஷத்துக்கு எல்லாருமே சொல்லுவாங்க, இந்த வருஷம் இது நல்லாயிருக்கும், கோடிகளில் குவிக்க போகிறீங்க, குப்பையில் நெளிய போகிறீங்க, இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா 2013ஆம் ஆண்டுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் சில பேருக்கு முன்ன பின்ன இருக்கலாமே தவிர இந்த 2013ஆம் ஆண்டுக்கு பிறகு ஒரு ஒரு காலகட்டங்களில் ஒரு 2.5 வருஷம் 2.5 வருஷம் 1.5 வருஷம் காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ச்சியான ஒரு சரிவை தான் சந்திச்சுக்கிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த சனி பகவான் வந்து கும்பராசிக்கு வரும்போது தான் ஓரளவு இந்த ரிஷபராசி அடுத்த கட்டத்தை நோக்கி மேலே வருவதற்கான ஒரு சின்ன முயற்சி, அவங்க எடுக்கக்கூடிய முயற்சி ஓரளவுக்கு சின்ன அளவுக்கு பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கும். ஆனால் இந்த 2025ஆவது ஆண்டு ரிஷபராசிக்காரர்கள் தொழில்துறையில் வருமானத்திலே மிகப்பெரிய அளவுக்கு ஓரளவு அவங்களோட பழைய கடன்களை எல்லாம் அடைச்சிட்டு ஒரு புதிய நிலையை எட்டி பிடிக்கிறதுக்கு, இன்னும் சொல்லப்போனால் ரிஷபராசிக்காரர்கள் பல பேர் உச்சத்தை தொடுவதற்கு இந்த சனி பயிற்சி வந்து மிகப்பெரிய பங்கு அளிக்கும். அதனால் எல்லாரும் தைரியமாக இருக்கலாம். எந்த விதமான கவலையும் இல்லாமல் இந்த புத்தாண்டை கொண்டாடுவதற்கு நீங்கள் தயாராக இருக்கலாங்கிறது முதல் பாயிண்ட்டு. அடுத்தது இந்த சனி எந்தெந்த இடத்த பார்க்குது அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சனி 11ஆம் இடத்துல இருந்து மூன்றாம் பார்வையாக ராசியையே பார்க்குது. இப்போ இது என்ன பார்க்கணும் அப்படின்னு கேட்கும்போது ராசியை சனி பார்க்கறது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ரிஷபராசியை பொறுத்த வரையில் ராசியை சனி பார்வை செய்வது ரொம்ப நல்லது. ரிஷபராசிக்கு தர்ம கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்குரிய சனி பகவான், 9ங்கிறது பாதகஸ்தானமாக இருந்தாலும் 10 தான் வந்து யோகஸ்தானமாக வர்றதுனால ரெண்டு வீட்டுக்கும் உரிய கிரகமான ராசியை பார்வை செய்வது என்னென்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எந்த துறையில் சார்ந்திருக்காங்களோ, குறிப்பாக சொல்லப்போனால் இந்த ஊடகத்துறை, சினிமா, சின்னத்திரை, சாஃப்ட்வேர், இயற்கை விவசாயம், வேளாண் துறை, இப்படி பல துறைகளில் அவங்க சார்ந்திருக்காங்கல்ல. எத்தனை துறைகளில் யார் யாரெல்லாம் இத்தனை வருஷமாக போராடி இருந்தாங்களோ எல்லாருக்குமே வந்து ஒரு மறுமலர்ச்சியான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ராசியை குரு பார்த்தா மட்டுமே உற்சாகம் ஆகிறதில்ல. ரிஷபராசியை பொறுத்தவரையும் சனி பகவானோட பார்வை 11ஆம் இடத்துலேருந்து பார்க்கிற பார்வை அவர்களுக்கு மனசில் புதிய தெம்பும் புதிய உற்சாகமும் பிறக்கும். இதுவரை சிறையில் பூட்டி போட்டிருந்தவங்களுக்கு ஒரு விடுதலை கிடைச்ச மாதிரி ஒரு உணர்வு ஏற்படுங்கிறதுனால ரிஷபராசிக்கு இது வந்து ஒரு நல்ல பயிற்சி காலம் அப்படின்னு சொல்லலாம். ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்குது. 5ஆம் இடம்ங்கிறது புத்திரஸ்தானம், புத்திஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம்பாங்க. பொதுவாக 5ஆம் இடத்தை சனி பார்க்கறது ஓரளவு நம்ம சிந்தனைகள் வந்து தெளிவாக இருக்காது. எதையுமே வந்து சாதாரணமாக எளிமையாக சீக்கிரம் முடிவு எடுத்துட்டாமல் ஒன்றுக்கு பல முறை இந்த குழப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது குழந்தைகள் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துக்குரிய கிரகமும் சனி தான், 10ஆம் இடத்துக்குரிய கிரகமும் சனி தானே. அப்போ 5ஆம் இடத்தை பார்க்கும்போது பிள்ளைகள் வழியில் வந்து சில நல்ல பேர்களை சந்திக்கும், பிள்ளைகள் சில பேர் சாதனை படைக்கும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. அதே சமயத்தில் படிப்பு இன்னும் சில விஷயங்களில் கொஞ்சம் மந்தமாகவும் இருக்கும், அதனால் அதை யோசிக்கக்கூடாது. மனசில் நினச்சது எல்லாமே உடனே நடந்துடலன்னா கூட கொஞ்சம் கொஞ்சமாக நடக்குங்கிறது ராசிக்கு 5ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம நினச்சிக்கலாம். அடுத்து சனியோட பார்வை ராசிக்கு 8ஆம் இடத்துல விழுது. 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும் இல்லையா, 6ஆம் இடத்தோட எக்ஸ்டென்ஷன் தான் 8ஆம் இடம். அப்போ 8ங்கிறது ஆயுள் ஸ்தானம். பொதுவாக ஆயுள் ஸ்தானத்தை சனி பார்ப்பது வந்து நல்லது தான். மற்ற இடங்களில் பார்க்குறத விட இந்த இடத்துல நெகட்டிவ் இன்ட்டு நெகட்டிவ் பாசிட்டிவாக வேலை பார்க்கும். அதனால் தீராத நோய்கள் ஏதாவது இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு நல்ல மாதிரி முடிவுக்கு வந்துடும். வம்பு வழக்குகள் ஏதாவது ரொம்ப நாளாக இழுபறியில் இருக்கக்கூடிய வழக்குகள்லாம் முடிவுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மூதாதையர்களோட சொத்துக்கள் எல்லாமே கிடைக்கும். கைவிட்டு போன பொருள்கள் மீண்டும் திரும்ப வந்து சேரும். ரொம்ப நாளாக நிலுவையில் சில பேருக்கு பெண்டிங் தொகைகள் இருக்கும். இந்த அரியர் கிரியர்லாம் சொல்கிறாங்கல்ல, எப்போயோ கடன் வாங்கிட்டு போனோம் கொடுக்காமலாம் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி அமௌண்ட்லாம் திரும்ப வரும். ஆனாலும் அவ்வப்போது சில மன நெருக்கடிகளையும் அது கொடுக்குங்கிறதையும் மறந்துடக்கூடாது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது சனி பயிற்சி வந்து ரிஷபராசிக்கு ரொம்ப ஃபேவராக இருக்குது. அடுத்து குரு பயிற்சி அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு மே 15ஆம் தேதி குரு வர்றது. இதுவரை ஜென்மத்திலிருந்து சிறைப்படுத்தப்பட்ட மாதிரி இருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். குடும்பத்தில் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கும். சில பேருக்கு திருமணமாகும், சில பேரோட பிள்ளைகளுக்கு திருமணமாகும். அடுத்தது தடைப்பட்ட வருவாய்கள்லாம் மீண்டும் வர தொடங்கும். வீட்டுக்கு தேவையான பொருள்களை எல்லாம் வாங்கி சேர்க்கக்கூடிய காலகட்டத்தை கொடுக்கும். இந்த குரு பயிற்சி வந்து உண்மையிலே அற்புதமாக இருக்கும். அடுத்தது குருவோட பார்வை 6ஆம் இடத்துல விழுவுறதுனால 6ஆம் இடம்ங்கிறது இந்த கடன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த இடத்துல கடனை பாசிட்டிவாக பார்க்கணும். தொழில் தொடங்குறதுக்காகவோ இல்லை வேலை வாய்ப்புகளை உருவாக்குறதுக்காகவோ நாம் யார்கிட்டையும் இது வரைக்கும் கடன் கேட்டிருப்போம். இது வரைக்கும் யாரும் கொடுக்காம இருந்தாங்கன்னா இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் நம்ம கேட்ட இடத்துலேருந்து பணம் உடனடியாக கிடைக்கும். கடன் வருதேன்னு கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா கடன் வந்து யாருக்கிட்டாலும் கொடுத்துட மாட்டாங்க. கடன் வாங்குறதுக்கும் ஒரு கெப்பாசிட்டி வேணும் இல்லையா, அந்த கெப்பாசிட்டி இப்போ இருக்குது. அதே போல் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு சரியாக இல்லாமல் இருந்ததுன்னா இந்த காலகட்டங்கள், ஏன்னா 6ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நிலையை ரொம்ப சாதகமாக பயன்படுத்திட்டு மேலே வர்றது நல்லது. அடுத்தது குருவோட பார்வை ராசிக்கு 8ஆம் இடத்துல கிடைக்குது. இதுவும் வந்து ஒரு வகையில் நல்ல அமைப்பு தான். 8ஆம் இடத்தை சனி பார்க்குறதே வந்து ஒரு பாசிட்டிவ் தான். ஆனாலும் அதால் ஏற்படக்கூடிய அந்த நெகட்டிவ் தன்மைகளை எல்லாம் இந்த குரு வந்து ஓரளவு கட்டுப்படுத்தும். செலவுகள் எல்லாம் கட்டுக்குள்ளே கொண்டு வந்து அதை முதலீடாக்கணுங்கிற எண்ணம் வந்து உங்கள் மனசுக்குள்ளே வரும். அதை கூடுமான வரைக்கும் பார்த்து பயன்படுத்திங்க. ஏன்னா எல்லாரும் முதலீடு செய்கிற அளவுக்கு பணம் அவ்வளோ வந்து சேருதா என்னன்னு தெரியாது. ஏற்கனவே கடன் பட்டதெல்லாம் கொஞ்சம் அடைக்கிறதுக்கான உரிய காலகட்டமாக இருக்கும். இதை வந்து முழுமையாக பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது குருவோட 9ஆம் பார்வை ராசிக்கு 10ஆம் இடத்துல கிடைக்குது. இந்த 10ஆம் இடத்துல குருவோட பார்வை கிடைக்கிறதுனால ஏற்கனவே பல பேர் வேலையில் இருப்பீங்க, தொழில் தொடங்கியிருப்பீங்க, அதுக்கான உரிய அங்கீகாரம் கிடைச்சிருக்காது. நிறைய இடையூறுகள் தடைகள்லாம் சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. அதெல்லாம் தாண்டி நீங்கள் உழைத்த உழைப்புக்கான பலன் கிடைக்கக்கூடிய வருஷம் வந்து இந்த 2025. ஏன்னா 10ஆம் இடத்துக்கு ராகு வரப்போது. அந்த ராகு வந்து குருவோட பார்வையும் கிடைக்கிறதுனால தொழில் துறையிலும் ஒரு நல்ல சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் சனி பயிற்சியும் நல்லா இருக்குது, குரு பயிற்சியும் நல்லா இருக்குது. மூன்றாவதாக ராகு கேது பயிற்சி அப்படின்னு பார்க்கும்போது ராகு 10ஆம் இடத்துக்கு வருது. பொதுவாகவே 3, 6, 10, 11 ராகுக்கு ரொம்ப உகந்த இடம். இப்போ இருக்கக்கூடிய 10ஆம் இடத்துல ராகு வந்து அதுக்கு குரு பார்வையும் கிடைக்கிறதுனால மேஷராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு லாபத்தை அடைவார்களோ அதுபோல் ரிஷபராசிக்காரர்கள் அதாவது அடுத்த தலைமுறைக்கும் அடுத்தடுத்த காலகட்டங்களுக்கும் ஏற்ற அளவுக்கு தொழிலில் ஒரு ஸ்ட்ராங் அஸ்திவாரத்தை உருவாக்குறதுக்கு இது உயர்ந்த காலம். அப்படிங்கிறதுனால இந்த 2025ஆம் ஆண்டை பொறுத்த வரையில் ரிஷபராசிக்கு தான் இந்த சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாம் ஃபேவராக இருக்குது. முடிந்த வரைக்கும் அதை வந்து உங்களுக்கு தாராளமாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இதே காலகட்டம் அடுத்தடுத்ததும் தொடரும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கறத விட கிடைக்கக்கூடிய இந்த சிறிய சந்தர்ப்பங்களை நழுவ விடாமல் பிடிச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயம். என்ன நேயர்களே, ரிஷபராசிக்கு 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பலன்கள் நடக்குங்கிறத பார்த்தோம். அடுத்து மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும், மிதுன ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.